கரூர்ல நடந்த சம்பவம் குறித்து யாரெல்லாம் அவதூறான கருத்துக்களை சமூக வலைதளத்துல பதிவிட்டாங்களோ அவங்களை எல்லாம் காவல்துறை அதிகாரிகள் கைது செய்து தமிழ்நாட்டுல அமைதியை கொண்டு வரதுக்கான முயற்சியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றொரு பக்கம் தவெக கட்சியினுடைய நிர்வாகியா இருக்கக்கூடிய Aadhav Arjuna அவங்க ஒரு மிகப்பெரிய கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில சமூக வலைதளத்துல பதிவு போட்டுட்டு இருக்கிறாரு. சாலையில் நடந்து சென்றாலே தடியடி, சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டாலே கைது, இப்படி ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு அடிவருடிகளாக காவல்துறை செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு இளைஞர்களுடைய எழுச்சி தான் ஒன்றே தீர்வுன்ற மாதிரி போட்டிருக்கிறாரு. இப்படி இலங்கையிலையும் நேபாளத்திலையும் ஜென்சி தலைமுறை ஒன்று கூடி அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஒரு புரட்சி செஞ்சாங்களோ அதே போல ஒரு புரட்சி இங்க தமிழ்நாட்டிலையும் நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த எழுச்சி தான் ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும்ன்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. இவர் கருத்து பதிவிட்டு சில நேரத்திலேயே அந்த பதிவை நீக்கவும் செஞ்சிட்டாரு. இருந்தாலும் இவருடைய பதிவை ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு எத்தனையோ அப்பாவி தவெக ரசிகர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக சமூக வலைதளத்துல கலவரத்தை உண்டாக்கக்கூடிய வகையில பதிவுகள் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு தகுதியற்ற தலைமை கீழே நம்ம இருக்கிறோம்னு சொன்னா நமக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறது ஆதவ் அர்ஜுனாவோட இந்த ஒரு சமூக வலைதள பதிவு ஒரு உதாரணம்.